ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறட்டும். நல்லதை சிந்தியுங்கள், நல்லதை பேசுங்க. கர்த்தர் அந்த காரியத்தை வாய்க்க பண்ணுவார். உங்கள் வார்த்தையும் நினைவும் உங்கள் வாழ்வில் பலிக்கும். ஆமேன். உன் வாயின் வார்த்தையின்படி உங்களுக்கு அப்படியே நடக்கும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஜான் கென்னடி அவர் வந்து அமெரிக்கா ஒரு ஜனாதிபதி, ரொம்ப பிரபலியமானவர். அவருடைய பேச்சு அநேகரை கவர்ந்தது. குறிப்பாக அவருடைய ஜனாதிபதியினுடைய பதவியேற்ற போது அவர் ஆற்றிய உரை அமெரிக்காவில் இன்னைக்கு வரையிலும் அது பேசப்படுகிறது. என்ன பேசினார்னா, நாடு உங்களுக்காக என்ன செய்து, எனக்காக நாடு என்ன செய்திருக்கிறது என்று கேட்கிறத விட நாட்டுக்காக நீங்கள் என்ன செய்தீர்கள் என்று கேளுங்கள் என்று சொன்னார். நாடு எனக்கு என்ன செய்திருக்கு அப்படின்னு கேட்காதுங்க, நாட்டுக்காக நீங்கள் என்ன செய்தீர்கள் அப்படின்னு பேசினார். அவருடைய பேச்சு அவ்வளோ பிரபலியமானது. ரொம்ப நல்ல மனிதர். வருடம் ஒரு முறை ஒரு ஸ்கூலை தேர்ந்தெடுப்பார். ஒரு நாள் முழுவதும் பிள்ளைகளோடு செலவழிப்பார். அவர்களோடு பேசுவார், அவர் எல்லாருக்கும் கை கொடுப்பார், அவர்களோடு விளையாடுவார், அவரோடு சாப்பிடுவார். இப்படி ஒரு முறை ஒரு பள்ளிக்கூடத்தை தேர்ந்தெடுத்தார். அந்த நாள் ஃபுல்லாக செலவழித்து ஒரு சிறுவன் அவனுக்கு கை கொடுத்து அவனை பார்த்து கேட்டார், what is your ambition, உன்னுடைய விருப்பம் என்ன அப்படின்னு கேட்டார். அதுக்கு அவன் ஆங்கிலத்தில் சொன்ன வார்த்தையை வாசிக்க கேளுங்கள்.
Mister President, I want to sit in the chair
Mister President, I want to sit in the chair.
where you are sitting.
ஆமாம், நீங்கள் எந்த சேர்ல இருக்கீங்களோ அதே சேர்ல நான் இருக்க விரும்புகிறேன். அவர் சொன்னார், கட்டி தழுவி சொன்னார், கட்டாயம் அந்த நாள் வரும், உன்னை கடவுள் அப்படி ஆக்குவார் என்று சொல்லி அவர் போய்விட்டார். ஒரு முறை அல்ல, இருமுறை அந்த சிறுவன் வளர்ந்து அவன் பேசுற சிந்தித்தது போல ஜனாதிபதியை மாறினான். அவர் வேற யாரும் இல்லை, ரெண்டு முறை அமெரிக்க தேசத்தில் இருந்த ஜனாதிபதி பில் கிளின்டன். நீங்க என்ன விரும்புறீங்க? நீங்க பேசுங்க ஆண்டவர்கிட்ட, விசுவாச வார்த்தையில பேசுங்க. ஹல்லேலூயா. தரித்திரத்தையே பேசிக்கிட்டு இருக்காதுங்க. தேவன் எனக்கு செய்வார். ஆமென். தேவன் என்னை உயர்த்துவார், தேவன் என்னை கனம் பண்ணுவார், என் பிள்ளைகளை வாழ வைப்பார். விசுவாச வார்த்தைகளை பேசுங்கள். விசுவாசத்தின் ஆவியை உடையவர்களாக இருந்து விசுவாசிக்கிறபடியால் பேசுகிறோம் என்று எழுதியிருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமென். ஒரு திருக்குறள்ல திருவள்ளுவர் இப்படி சொல்றார், கேட்கலாம்.
தெய்வத்தால் ஆகாது எனினும்
தெய்வத்தால் ஆகாது எனினும் ஆ முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும்.
முயற்சி தன் மைவருத்த கூலி தரும்.
ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். நல்ல குறள் அது. ஏன்னா சில நேரம் ஆண்டவர் சிலருக்கு செய்ய மாட்டார். ஆனா ஜெபம் பண்ணி உபவாசித்து வேதம் வாசித்து அப்படி ஆவிக்குரிய காரியங்களை முயற்சி பண்ணும்போது தேவனே அதை வாய்க்க பண்ணுவார். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். தேவனுடைய வார்த்தையை வாசிக்க கேட்கலாம்.
நீதிமொழிகள் இருபத்தி மூன்று ஏழு.
ஆ
அவன் இருதயத்தின் நினைவு எப்படியோ
அவன் இருதயத்தின் நினைவு எப்படியோ அப்படி அவன் இருக்கிறான்.
அப்படியே அவன் இருக்கிறான்.
ஆமென். அந்த சின்ன பையன் பார்த்தீங்களா? அன்னைக்கு அவர் சின்ன பையன். அந்த ஜான் கென்னடி அவர்கிட்ட பேசும்போது, நான் உங்க சேர்ல நானும் இருக்க விரும்புறேன் அப்படின்னு சொன்னா பின்னாட்கள் ரெண்டு முறை ஜனாதிபதியா மாறினார். இவ்வளவு அருமையான சரித்திரம் பார்த்தீங்களா? நல்ல வார்த்தையை பேசுங்க. கர்த்தர் உங்கள் தலைமுறைகளை ஆசீர்வதிப்பார். நீங்க ஆசீர்வாதமா இருப்பீங்க. அவிசுவாசமான வார்த்தைகளை பேசுறது போதும். ஹல்லேலூயா. தோல்வியான வார்த்தைகளை பேசுறது போதும். ஜெயமான வார்த்தைகளை பேசுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? தகப்பனே, நல்லா சிந்தித்து பேச உதவி செய்யும். இவங்க பேசுனது போல இவங்க வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படட்டும். நன்மை கிருபை தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Have a nice day. நாளை உங்களை சந்திப்பேன். அது ஒரு ஆண்டவருடைய கிருபை உங்களோடு இருப்பதாக. ஆமென்.